வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம நம்ம vishal அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்துள்ள Madhagajaraja திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தினுடைய பிளாட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ ஒரு கல்யாணத்துக்காக பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்றாங்க. அப்படி சேரும்போது அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அந்த ப்ராப்ளமை நம்ம ஹீரோ எப்படி தீர்த்து வைக்கிறாரு அப்படிங்கிறத இந்த திரைப்படத்தினுடைய கதை. ஸோ இந்த திரைப்படத்தினுடைய முதல் பாசிட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம santhanam அவர்களுடைய காமெடி தான். இந்த படத்துக்கு நாம போனது அதனால தான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ santhanam இல்லைன்னா மதகஜராஜா படமே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த சிவா மனசுல சக்தி, பாஸ் என்கிற பாஸ்கரன், அப்புறம் ஒரு கலர் கண்ணாடின்னு சொல்லிட்டு நிறைய திரைப்படங்களை காப்பாத்தினதே நம்ம santhanam அவர்கள் தான். அந்த லிஸ்ட்ல இந்த மதகஜராஜாவும் வந்து சேர்ந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ ஸ்க்ரீன்ல santhanam அவர்கள் வந்தாவே வந்துட்டு சிரிப்பு தானாவே வந்துடுது அப்படின்னு சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு அந்த காமெடி எல்லாம் வேற லெவல்ல ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அண்ட் ஃபேமிலி ஆடியன்ஸோட நம்ம போய் உட்காந்து பார்த்தோம்னா நல்லா தாராளமாக கைத்தட்டி சிரிக்கிற மாதிரி அந்த காமெடிகளெல்லாம் சூப்பராகவே எடுத்து வச்சிருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் டபுள் மீனிங் காமெடி இருந்துச்சு. பட் ஃபேமிலியோட ரசிக்கிற மாதிரியான ஒரு டபுள் மீனிங் தான், ரொம்ப ஓவராலாக போயிடல. ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லலாம். காமெடி இந்த திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பக்கபலமாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். அதை தாண்டி நம்ம vijay ஆண்டனி அவர்களுடைய பிஜிஎம் அண்ட் சாங்ஸ் அதுவுமே இந்த திரைப்படத்தில் சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, நிறைய இடங்கள்ல அந்த பிஜிஎம்மே போடாத மாதிரி ஃபீல் ஆச்சு. சும்மா வந்துட்டு வாய்ஸ் பேசிக்கிட்டே இருக்காங்களே தவிர பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஓடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் அங்கங்கே மாஸ் மொமெண்ட்ஸ் வர்றப்ப மட்டும் அந்த பிஜிஎம் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அந்த பிஜிஎம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ ரெண்டு மூணு பாட்டுமே இந்த திரைப்படத்தில் ரசிக்கும்படியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அண்ட் ஆல்சோ இந்த ஒரு திரைப்படத்தையுமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு சொல்லிட்டு கிளியராகவே நம்ம பிரிக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கதையே கிடையாது, சும்மா காமெடி, அதுக்கப்புறம் கிளாமர் சீன்ஸு, சாங்ஸ் இதெல்லாம் தான் வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல போட்டு நிரப்பி வச்சிருக்காங்க. ஸோ அந்த இன்ட்ரோல் பிளாக்ல தான் வந்துட்டு பார்த்தோன்னா கதையே ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லாகவே கதையை நோக்கி போயிடுறாங்க. பட் செகண்ட் ஹாஃப்லேயுமே வந்துட்டு வெறும் கதையை மட்டுமே காட்டினா லேக் ஆயிரும்னு சொல்லிட்டு நம்ம santhanam அவர்களை கூப்பிட்டு வந்து அவருக்கு அங்கே செகண்ட் ஹாஃப்லேயும் நிறைய ட்ராக் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ ஆக மொத்தத்தில் ஒரு லேகான கதை தான். பெருசாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கதை டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஒரு அவுடேட்டடான ஒரு கண்டென்ட் தான் அந்த கதை. அதை தூக்கிட்டு வந்து santhanam காமெடியை உள்ள புகுத்தி ஒரு மாதிரி லேக் இல்லாத மாதிரி போர் அடிக்காத மாதிரி அந்த படத்தை கொண்டு போனதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னே சொல்லுவேன். அண்ட் ஆல்சோ கேரக்டர் டிசைனிங்குமே இந்த படத்தில் ஒரு அளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம vishal அவர்களுடைய கேரக்டர், santhanam அவர்களுடைய கேரக்டர், அப்புறம் விஷாலுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வருவாங்க. ஸோ அவங்களால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுதுங்கிறதுனால அவங்களுடைய கேரக்டர்ஸ் ஓரளவுக்கு பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். அண்ட் ஆல்சோ ஹீரோயின் கேரக்டர்ஸ் ரெண்டு பேருமே இந்த படத்துக்கு தேவையில்லை. பட் படத்தில் கிளாமர் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ரெண்டு ஹீரோயின்ஸை போட்டு வச்சிருக்காங்க. பட் அவங்களுமே ஓகே தான், ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால முடிஞ்ச காமெடியை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஒரு காமெடி படத்தில் பெருசாக இந்த கேரக்டர் டிசைனிங்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா காமெடிக்காக நிறைய கேரக்டர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ மனோபாலா சார் அவர்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பக்காவாக காமெடி பண்ணார் இந்த திரைப்படத்தில். ஸோ அவரை வச்சு தான் செகண்ட் ஹாஃப்லேயே காமெடி ட்ராக்கே ஒர்க் அவுட் ஆச்சு. அவர் இல்லைன்னா செகண்ட் ஹாஃபே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த மாதிரி காமெடிக்காக நிறைய கேரக்டர்ஸ் ஆட் பண்ணாங்க. அதனால கேரக்டர் டிசைனிங் நல்லா இருந்துச்சு.
ஸோ ஆனால் வில்லன் கேரக்டர் கொஞ்சம் வீக்காக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் ஓகே, காமெடி படத்தில் வில்லன்லாம் பெருசாக எதிர்பார்க்க முடியாதுல்ல. ஸோ அதனால் கேரக்டர் டிசைனிங் ஓரளவுக்கு இந்த படத்தில் பரவாயில்ல அப்படின்னு தாங்க சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம santhanam அவர்களுடைய காமெடி சீன்ஸு, அதுக்கப்புறம் கேரக்டர் டிசைனிங் ஓகே, vijay Antony அவர்களுடைய பிஜிஎம் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ்ஸ் இந்த திரைப்படத்தில் இருக்குது. ஆனால் நெகட்டிவுமே இந்த திரைப்படத்தில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் என்னன்னா, இது ரொம்ப ரொம்ப பழைய கதை. ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த படம் வர வேண்டியது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்திருந்தாவே பழைய கதை அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பழைய கதை இது, ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அட்லீஸ்ட் கொஞ்சமாவது ஏதாவது என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு கதையை சூஸ் பண்ணியிருக்கலாம். பட் காமெடி படமாக எடுக்கணும்னு சொல்லிட்டு கதையில் சுத்தமாகவே ஃபோக்கஸ் பண்ணல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த டூ தௌசண்ட் ஃபோரில் கில்லிலாம் வந்துச்சு இல்லையா, அப்போ ரிலீஸ் ஆக வேண்டிய படம்னு நினைக்கிறேன். அப்போ ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா வேணா இந்த படம் வந்துட்டு நல்லா கொண்டாடப்பட்டிருக்கும், அந்த கதையை கொண்டாடி இருப்பாங்களோ என்னமோ தெரியல. பட் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்திருந்தா கூட அது வந்துட்டு ஒரு பழைய கதை அப்படிங்கிறதாங்க உண்மை. ஸோ ரெண்டாவது நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது நெகட்டிவ்னு அப்படி சொல்லிட முடியாது. ஏன்னா என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம மனோபாலா சாரை பயங்கரமாக பாடி ஷேமிங் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய பாடி ஷேமிங்கை வச்சு தான் நம்ம santhanam அவர்கள் காமெடியே பண்ணிட்டு இருக்காரு. அவ்வளோ பாடி ஷேமிங் இருந்துச்சு. உண்மையாகவே சொல்லணும்னா நம்ம மனோபாலா அவர்கள் ஒரு லெஜண்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ கலாயை வாங்கிட்டு மக்களுக்கு சிரிப்பை கொடுக்குறாரு இல்லையா, தன்னை அவ்வளோ கலாய்க்கிறாங்க, அதெல்லாத்தையுமே தாண்டி மக்களுக்கு சிரிப்பு வந்தால் போதும்னு சொல்லிட்டு அப்படி நடிச்சிருக்காரு. அதெல்லாம் வேற லெவல் விஷயம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவ்வளோ அவரை வச்சு தான் வந்துட்டு அந்த செகண்ட் ஹாஃபே போகுது. அவருடைய பாடி ஷேமிங்கை பண்ணி பண்ணியே தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் படத்தை ஓட்டுறாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம மனோபாலா சார் ஒரு தியாகி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட முடியாது தான், பட் அப்படி பண்ணியிருக்க வேணாமே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஏன்னா நிறைய ஆர்கானிக்கான காமெடி சீன்ஸ் எல்லாம் இந்த படத்தில் வைக்கலாம், ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு பாடி ஷேமிங்கை போயிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய நெகட்டிவ் என்னன்னா, படத்தினுடைய இன்ட்ரோல் பிளாக் வரைக்கும் கதைக்குள்ளேயே அவங்க போகலை. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நானும் வெயிட் பண்ணி பார்த்துட்டேன், இந்த படத்தினுடைய கதை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கதைக்குள்ளேயே போக மாட்டேங்கிறாங்க. ஏன்டா இவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்க கதைக்குள்ளே போகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அப்படி என்ன கதையை ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வச்சு கொண்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அது ஒரு சிம்பிளான கதையை கடைசியில் காட்டினது அப்படிங்கிறது அது ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ படம் ஸ்டார்ட் ஆகி ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே வந்துட்டு கதைக்குள்ளே போயிருந்தாங்கன்னா மேபி இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அந்த கதைக்குள்ளே போகாமல் அந்த கதைக்குள்ளே போய் அது கூடவே காமெடி ட்ராக்கும் வைக்கணும், அப்படி பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும். வெறும் காமெடியே ஓடிட்டு இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ அப்படி இல்லாமல் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே கதைக்குள்ளே பூந்து அதுக்கப்புறம் அந்த கதையோடு சேர்ந்து காமெடியும் வந்துருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்திருக்குங்கிற மாதிரி தோணுது. ஆனால் இன்னொரு மிகப்பெரிய பாசிட்டிவ் இந்த படத்தில் என்ன அப்படின்னா, இது என்னதான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்த படமாக இருந்தாலும் இப்போ அதை பார்க்குறப்போ பெருசாக லேக் இல்லாத மாதிரி தான் எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு பழைய ஸ்க்ரீன் பிளே தான், பழைய கதை தான், ஆனால் நம்மளை லேக் ஆக விடாத மாதிரி, போர் அடிக்க விடாத மாதிரி ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி எடுத்தது அப்படிங்கிறது பெரிய விஷயம் தான். அதாவது நம்ம santhanam அவர்கள் இல்லாதப்போ ஒரு மாதிரி மிஸ் ஆகிற ஃபீல் இருக்கும், என்னடா இவ்வளோ நேரம் ஆகி santhanamத்தை என்ன காட்டாமல் இருக்காங்களேங்கிற ஒரு மிஸ் ஆன ஃபீல் இருக்குமே தவிர படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லேக் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. அங்கே ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதுங்கிற ஃபீல் தான் இருக்கும். பட் லேக் ஆகாமல் கொண்டு போனாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். சரி ஓகே நண்பர்களே, ஸோ பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்ம santhanam அவர்களுடைய காமெடி, நம்ம vijay Antony அவர்களுடைய பிஜிஎம், கேரக்டர் டிசைனிங் அந்த காமெடி திரைப்படத்திற்கு ஏற்ற மாதிரி பண்ணதுங்கிறது தான்.
நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப பழைய கதை, பழைய ஸ்க்ரீன் பிளே, கதைக்குள்ளே போகிறதுக்கே ரொம்ப நேரம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு சில நெகட்டிவ்ஸுமே வந்து பார்த்தோன்னா இந்த திரைப்படத்தில் இருந்துச்சு. பட் ஓவராலாக பார்க்குறப்போ ஒரு குட் ஃபேமிலி என்டர்டைனர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பொங்கலுக்கு வந்துட்டு ஜாலியாக ஃபேமிலியோட போயிட்டு நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்குது. ஸோ ஒரு டைம் பாஸ்க்காக நான் படம் பார்க்குறேன் ப்ரோ அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த படத்தை பார்க்கலாம். அந்த ஒரு மோட்டிவ் இல்லை அப்படிங்கிறப்போ இந்த படம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி, ஓகே நண்பர்களே, இந்த மதகஜராஜா திரைப்படத்துக்கு என்னுடைய ரேட்டிங்ஸ் என்னன்னா six point five out of ten. So நீங்கள் இந்த மதகஜராஜா திரைப்படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்ததா இல்லைன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.